எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu's Scientific Astrology சேனலின் கடக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே சந்திரன் கடக ராசியில் அமைந்திருந்தாலோ அல்லது உங்களுடைய லக்ன புள்ளி கடகத்தில் இருந்தாலும் அல்லது ஜாதகம் இல்லை என்றாலும் கூட பொதுவாக முன்னோர் வைத்த பெயர்கள், குறிப்பாக முன்னோர் வைத்த பெயர்கள் இப்போதெல்லாம் நவீன முறையிலே வைத்துக் கொள்கிறார்கள். முன்னோர் வைத்த பெயர்கள் he, who, ஹே, ஹோ, டா, டி, டு, டே, டோ என துவங்கும் பெயர்களாக இருந்தால் இந்த கடகராசி மே மாதத்திற்கான பலன்கள் பொருந்தி வரும். அன்பு நேயர்களே, கிரகங்களை பார்க்கும்போது சூரியனானவர் உங்களுடைய ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இரு நிலைகளிலிருந்து இந்த மாதம் என்பது இருக்கும். ஆகையினாலே இரண்டுமே அற்புதம் தான். உங்களுடைய இரண்டாம் இடத்து அதிபதி பதினெட்டு பத்திலே இருந்து தொழில் ரீதியான ஒரு தன லாபத்தை தர வாய்ப்பு. பதினோராம் இடத்திற்கு வரும்போது நிச்சயமாக சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. அந்த பத்திலே இருக்கும்போது தன லாபம் மற்றும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் மே மாதம் பதினைந்து வரை அங்கு இருப்பார். ஆகையினாலே பல நிலைகளிலே தன லாபத்தை பார்ப்பதற்கு இது அருமையான காலமாக அமையும். அடுத்தது செவ்வாய் உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயாக அமைந்து விடுகிறார். ஆகையினால் இந்த ராசியிலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் சற்று பேச்சிலே நிதானமாக கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கூட பத்தாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். பத்தாம் இடத்து அதிபதி உங்கள் ராசியில் நீச்சம் பெற்று நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால் வாகனம், குடும்ப விஷயங்கள் மற்றும் உங்களுடைய சிந்தையில எந்த விதமான ஒரு திடீர் என்ற ஒரு பயம் தொற்றிக் கொள்ளும். அந்த பயத்தை போக்குவதற்கு தெய்வ பக்தி, உண்மை இவையெல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சூரியனை பொறுத்தவரை பத்து பதினொன்று இரண்டுமே சிறப்புகளை தர இருக்கிறது இந்த மே மாதத்தில். செவ்வாய் கிரகம் சொன்னேன். புதன் பொறு பெயர்ச்சியை பொறுத்தவரையில பெரும்பாலான நேரங்களிலே சாதகமான பலன்களை தரும். புதன் பாக்கியத்திலே நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட சுக்கிரனோடு இருந்து நீச்ச பங்கம் பெற்று அதிர்ஷ்டம் என்பது காத்திருக்கும். அதேபோல் சூரியனோடு இணைந்து பத்திலே, அதன் பின் பதினோரிலே என்று மூன்று நிலைகளிலே புதன் இருப்பார். அதனால் புத்தி தடுமாற்றம் இல்லாமல் சிந்தனை சக்தியை பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நல்ல விஷயங்களை நல்லவர்களோடு ஆலோசித்து செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். குரு பகவான் மாதத்தினுடைய சரிபாதி என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினான்கு மே வரை திருக்கணிதத்தின் அடிப்படையில அவர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடியவராக இருப்பார். அதன் பின்பு சில சுப விரயங்கள் தந்து நன்மையை செய்வார். வீடு வாங்கக்கூடிய, திருமணம் செய்யக்கூடிய, குழந்தைகளுக்கு நல்லது செய்யக்கூடிய, உற்றார் உறவினர்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல சுப விஷயத்திற்கான செலவுகளை செய்யக்கூடிய நிலையை குரு தருவார். சுக்கிரன் பெயர்ச்சி பொதுவாக சாதகமான பலன்களையே உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையில இருப்பார். ஆகையினால ஏதோ திடீரென்று எதிர்பாராத ஒரு பொருளை வாங்கக்கூடிய அமைப்பு கூட ஏற்படும். சனி பகவான் அஷ்டம சனியிலிருந்து நீங்கிவிட்டாலும் கூட சனி பகவானின் விஷயங்களில சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை, முயற்சிகளிலே உண்மை இல்லை என்றால் அதுல பெரிய ஒரு தடை தாமதத்தை தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குரு மாதத்தினுடைய பாதி பகுதியில் லாப குருவாக இருந்தாலும் கூட அந்த லாபங்களை நேர்மையான விஷயத்தின் மூலமாகத்தான் பெற முடியும். அது எந்த விதமான லாபமாக இருந்தாலும், மன ரீதியாக, பண ரீதியாக, உடல் ரீதியாக எதுவாக இருந்தாலும் நேர்மையாக இருந்தால்தான் அது லயிக்கும் ஜெயிக்கும் என்று சனி பகவானுடைய பார்வை பிடி காட்டுகிறது. அதனால் கவனம். மே பதினெட்டுல ராகு கேது பெயர்ச்சி. அந்த ராகு கேது பெண் பெயர்ச்சியை பார்க்கும்போது மாதத்தினுடைய ஒரு இரு பதினெட்டாம் தேதி வரை, மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் நிலையில இருக்கிறார். மூன்றாம் நிலையில் இருக்கக்கூடிய ராகு சனி சுக்கிரன் இணைவை பார்க்கிறார். ஆகையினாலே அந்த தபஸ் யோகம் என்பது உங்களுடைய முயற்சி, பேச்சு, கணக்கு, பணம் கொடுக்கும் போது கூட சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதிலுமே ஒரு படபடப்பை காட்டக்கூடாது. ஏனென்றால் அதிர்ஷ்ட நிலைகளிலே கவனத்தை சிதறவிட்டால், சண்டை வழிகளிலே கவனத்தை சிதறவிட்டால் சற்று சிக்கலை ஏற்படுத்திவிடும். சாதுவாக இருக்க வேண்டும். அதுதான் தபஸ்வி யோகத்தை தரக்கூடிய நிலை. மூன்றாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அந்த இணைவு என்பது அப்படி அமைகிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மிருதங்க யோகம் என்பது இந்த சூரியன் சுக்கிரன் இணைந்து மாதத்தினுடைய துவக்கத்தில் தருவது என்பது நல்ல சந்தோஷமான நிலைகளை தரும். அது மட்டுமல்லாமல் உபயாச்சர யோகம் என்பது மாதத்தினுடைய அந்த பாதி வரை குரு, புதன், சுக்கிரன் மற்றும் சனி உங்களுக்கு சந்தோஷ நிலைகளை குறைக்காமல் தரும். கவனமாக இருந்தால் போதும், வெற்றி என்பது இருக்கிறது. அதன் பின்பு மாதத்தினுடைய பாதியின் மீது பாதி பகுதி சூரியனானவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றிலே வந்து விடுவார் மே பதினைந்து பின்னராக. அப்போது ஆதி யோகம் என்ற அந்த அற்புதமான யோகம் என்பது புதன் மற்றும் குருவினுடைய இணைவின் காரணமாக ஏற்பட்டு நல்லவை நடக்கும். ஆகையினால நல்லது நினைத்து நல்லதோடு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் என்பது வெற்றியை தரும். மாத கடைசியில் அமையக்கூடியது சந்திரமங்கல யோகம். உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே நீச்ச சந்திரனோடு இணைந்து நினைத்த பொருளை பெறுவதற்கான வாய்ப்பு, நிபுணத்துவம் லாபமாக பெறுவதற்கு சூரியன் புதனோடு இணைந்து மாத கடைசியில இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. ஆகையினாலே மாத துவக்கம் கடைசி இவற்றிலே சிறப்பு. நடுவிலே அவ்வப்போது சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட வெற்றிக்கான பல வழிகள் இருக்கிறது. இருந்தாலும் சில விஷயங்களிலே கவனம், சில விஷயத்திலே லாபம், அனுகூலம் எவை என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது மாதத்தினுடைய முதல் பகுதி பெரும்பாலுமான அளவிற்கு சிறப்புகளை அள்ளித்தரும். ஒருவேளை நீங்கள் ஏதேனும் பொறியியல் டெக்னாலஜி சைட் இருக்கிறீர்கள், தொழில்நுட்பம் விஷயம், அது சைக்கிள் ரிப்பேர் செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது மின்னணு துறையில கம்ப்யூட்டர் துறையில மிகப்பெரிய ஒரு சாஃப்ட்வேர் வல்லுநராகவோ ஹார்ட்வேரில் அது எப்படி என்றாலும் மனதை அந்த ஹார்ட்வேருக்குள் செலுத்தி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லுநராக இருந்தாலும் சரி, டெக்னீஷியன்களுக்கு இந்த மாதத்தில சற்று சில நிலைகளில இடையூறு இருக்கலாம். நல்ல முயற்சியின் பேர் இடையூறு எல்லாம் தீர்ந்து நல்லவையாக மாறும். முயற்சிகளிலே, அதாவது டெக்னிக்கல் விஷயங்களிலே எதை பயன்படுத்துகிறீர்களோ, செல்போன் பயன்படுத்துகிறோம், வாகனங்களிலே என்று அதிநவீனமாக வந்துவிட்டது. மின் வாகனங்கள் எல்லாம் அதிநவீனமாக வந்துவிட்டது. அதை பயன்படுத்தும் போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு தீரும். ஆனால் எல்லாவற்றையும் சட்டத்தின்படி சரியான நிலையிலே பயன்படுத்த வேண்டும். எத்திக்ஸ் ஃபாலோ செய்ய வேண்டும். வெற்றிக்கான வழி, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நண்பர்கள், மூத்தோர், குடும்ப உறுப்பினர் மற்றும் நல்ல ஆலோசகர்களை நீங்கள் பெறுவது சிறப்பை ஏற்படுத்தும். பொருளாதாரம், பண விஷயத்தில் பார்க்கும்போது பெரிய அளவிலே சாதகமான ஒரு நிலையைத்தான் இந்த மாதம் என்பது காட்டுகிறது. சிறு சிறு தடை தாமதம் முதலிலே சொன்னது போல் இருக்கும். இருந்தாலும் கூட பல நிலைகள் உங்களுடைய பண நிலையை உயர்த்த, கையிருப்பை உயர்த்த பல வழிகள் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இது சிறப்பு. சில விஷயங்களிலே சிறப்பு ஏற்படும், சில விஷயங்களிலே சிறப்பான கவனம் என்பது தேவை. வீட்டில் உள்ள மூத்தோர் அவர்களுக்கு நோய்வாய்ப்பட ஏற்ப நோய்வாய்ப்பட சில நிலைகள் கிரகங்களான தரக்கூடிய அந்த கிரகங்கள் தரக்கூடிய அந்த வினை, நல்வினை தீவினையில மூத்தோர் வீட்டில இருக்கிறார்கள் என்றால் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் உடல்நல கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீட்டிலிருந்து நீங்கள் வெளியே சென்று வரும்போது எங்கேனும் சென்று ஒரு நோய் தொற்று இளம் வயதில் உள்ள கடகராசி என்பவர்களை தாக்காது. ஆனால் வீட்டில் உள்ளவர்களை தாக்கி அதிலே செலவை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் எப்போதுமே வீட்டை தூய்மையாக வைத்திருப்பது, சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, எல்லா நல்ல நாட்களிலும் இல்லத்தை தூய்மையாக வைத்திருப்பது, உள்ளத்தையும் தூய்மையாக வைத்திருப்பது என்பது வெற்றி. எல்லோரிடமும் நல்ல அன்பு பாராட்ட வேண்டிய மாதங்களிலே இது ஒன்று. ஏனென்றால் வாரத்தினுடைய நான்காவது, இந்த மாதத்தினுடைய நான்காவது வாரத்திலே புதிய உறவினர்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அப்போது சற்று உங்களுக்கு ஏதேனும் ஒரு சுமை கூடும். அது ஒரு செலவாக இருக்கலாம், அல்லது ஏன் வந்தார்கள், எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்றெல்லாம் இருக்குமானால் அனுசரித்து செல்வதன் மூலமாக பந்தபாசம் என்பது நிலைக்கும். பிற்காலத்திலே ஏதோ ஒரு உதவி கஷ்ட காலத்திலே கிடைக்கும். ஒரு வேலையிலே இருக்கிறீர்கள் என்றால் செவ்வாய் ராசியிலேயே நீச்சம் பெற்றிருக்கிறார். அதன் காரணமாக சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும்.
எந்த விதமான ஒரு மின் சாதனங்களையோ அல்லது ஆற்றல் உபகரணங்களையோ ஹெவி மிஷினரிஸ் பயன்படுத்துகிறீர்கள் என்றால் சற்று அஜாகிரதையாக இல்லாமல் கவனத்தோடு இருக்க வேண்டும். எப்படியானாலும் மாதத்தினுடைய முதல் பகுதி சற்று கூடுதல் அனுகூலங்களை தருவதாகவே இருக்கிறது. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு கூட மாதத்தினுடைய முதல் பகுதி நல்ல லாபங்களை பெறுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் தருகிறது. இருந்தாலும் கூட கூடுதல் உழைப்பு பொதுவாக முழு மாதத்திற்கும் கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடி நினைத்த விஷயத்தை நினைத்த இலக்கை அடைய கூடுதல் உழைப்பு தேவை. அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் கடமையை செய்யுங்கள், வெற்றி தானாக வரும். சிலர் செய்யும் தொழிலில் ஏதேனும் தவறு இருந்தால், ஒருவேளை கலப்படம் ஏதேனும் செய்கிறீர்கள், பிரச்சனை இல்லை, இது உடலை பாதிக்காத கலப்படம் தானே என்று ஒரு உணவுப் பொருள் விற்பனையிலே கலப்படம் போன்ற விஷயம் இருந்தால் அது இப்போது பிடிபட்டு நஷ்டத்தை ஏற்படுத்தி மனக்கவலையையும் குழப்பத்தையும் இழப்பையும் தரும். தொழில் செய்ய முடியாத நிலையை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் தான் முதலிலே சொன்னேன், கவனத்தோடு செய்ய வேண்டும். பேராசை என்பது இருக்கவே கூடாது. முயற்சிகளிலே முழுவதும் பேராசை இருக்கக்கூடாது. அதுவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அதன் பின்பு இரண்டிற்கு வந்து விடுவார். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, வரக்கூடிய கேது அந்த அளவிற்கு உங்களுக்கு சிறப்பாக சொல்வதற்கில்லை. இருந்தாலும் கூட மனதை சிதறவிடாமல் பணத்திலே பேராசை இல்லாமல் இருப்பது வெற்றிக்கான வழியை தரும். அப்படி இருந்தால் எந்த பிரச்சனையும் வருவதற்கான வாய்ப்பில்லை. எந்த வேலை செய்தாலும் முழு கவனத்தோடு ஈடுபாடோடு செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் மன அழுத்தம், ஏதோ ஒரு இலக்கு இருக்கும், ஏதோ ஒரு மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்ற கவலை இருக்கும். இருந்தாலும் கூட மாணவர்களுக்கு, குறிப்பாக கல்லூரி படிப்பிலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சக மாணவர்கள் மற்றும் கல்லூரியிலே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய உதவி கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும், வெற்றி என்பது இருக்கும். புதிதாக ஏதேனும் ஒரு இடத்திலே சென்று சேர வேண்டிய வாய்ப்பெல்லாம் நல்லபடியாக கிடைத்து ஆசிரியர்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு உங்களுடைய உழைப்பை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்படி ஒரு மேம்பாடு என்றால் வெற்றி நிச்சயம் இருக்கிறது. அரசு வேலைக்காக போட்டித் தேர்வுகள், அதேனும் ஒரு போட்டித் தேர்விலே ஈடுபட்டு இருக்கிறீர்கள் என்றால் இப்போது அதிலே முனைப்பாக செயல்பட்டு வெற்றிக்காக உழைப்பீர்கள். காதல் என்றால் காதல் என்றால் ஐந்தாம் இடம்தான் காதலுக்கு பொதுவாக ஜோதிட விதிகளின் அடிப்படையில, வேத ஜோதிடத்தின் அடிப்படையில பார்ப்போம். அப்படி என்றால் ஐந்தாம் இடம் உங்களுக்கு செவ்வாயினுடைய இடம். இந்த ஐந்தாம் இடம் செவ்வாயினுடைய இடம். அங்கு உங்களுடைய ராசிநாதன் நீச்சப்படுவார். இப்போது அந்த செவ்வாய் உங்களுடைய ராசியில் வந்து நீச்சப்பட்டிருக்கிறார். சூட்சுமமாக சொல்கிறேன், எந்த விதமான ஒரு நீச்ச செயல், அதாவது கவனக்குறைவாக வரட்டும் பார்த்துக் கொள்ளலாம், அனுபவித்து விடலாம், பார்த்துக் கொள்ளலாம் என்று தவறான முறைகளிலே ஒரு அன்பு, பாசம், நட்பு, இது இருந்தால் அதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏனென்றால் சனி பகவான் மாதத்தினுடைய பாதி வரை பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது அங்கு குருவின் மீது பார்வை. அதே போல் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய நுட்பம், தொழில்நுட்பம், நுட்பம் இவற்றின் மீது மாத கடைசியில ஏற்படக்கூடிய அந்த புத ஆதித்யத்தின் மீதும் சனி பகவானுடைய அந்த மூன்றாம் பார்வை இருக்கும். ஆகையினால சற்று கவனமாக இருங்கள். காதல் உறவுகளிலே கனகச்சிதமாக நேர்மையாக திருமணத்தை நோக்கிய காதல் மட்டும் வேண்டும். பழைய காதல், பழைய உறவு, பிரிந்த உறவு தேடி வந்து உச்ச சுக்கிரனால் தரக்கூடிய ஏதோ ஒரு உணர்வை தந்து ஒரு அச்சத்தை பிற்காலத்திலே வாழ்க்கை முழுவதும் ஏதேனும் சிக்கலை ஏற்படுத்தி விடக்கூடாது. ஆகையினாலே கவனமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் உறவுகளை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டும். கண்களை திறந்து பலவற்றை யோசித்துத்தான் எந்த ஒரு உறவையும் ஏற்க வேண்டும். அதனால் எந்த விதமான சிரமங்களும் வருங்காலத்தில் இல்லாதபடி வெற்றிக்கான வழியை தேடுங்கள். ஏதேனும் ஒருவரோடு சிறிது காலமாக ஏதோ ஒரு காதல், ஒரு நட்பு, ஒரு உறவு இருக்கிறது என்றால் அது இப்போது பிரச்சனையாக உருவெடுத்து ஒரு தலைவலியை தரக்கூடிய ஒரு அமைப்பை கிரகநிலையில் காட்டுகிறது. இது குறிப்பாக தவறு செய்து ஏதேனும் தவறு செய்திருந்தீர்கள் என்றால், அதை மறைக்க பாடுபட்டிருந்தீர்கள் என்றால் அந்த பிரச்சனைக்குத்தான் தவிர, பொதுவாக உங்களுடைய வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று கடமையின்பால் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு கற்பனை கேட்டாத அதிர்ஷ்டத்தை தருவதற்கு தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயம் காத்திருக்கிறது. உடல் நலத்தை பொறுத்தவரை விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய மாதமான மாதங்களில் இதுவும் ஒன்று. கவனக்குறைவாக நீங்களே சென்று ஏதேனும் ஒரு உடல்நல கோளாறை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஆகையினாலே தொடர்ந்து மனநிலையிலே அழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு யோகா தியான பயிற்சி செய்வது, வாகனங்களை ஓட்டும் போது ஏதோ செல்போனை தடவி கொண்டு செல்வது அல்லது நினைப்பிலே ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு ஓட்டுவது, எதிரே வரக்கூடிய வாகனம் அல்லது செல்லக்கூடிய வழியை சரியாக பார்க்காமல் எந்த விதமான சிக்கலும் ஏற்படாமல் கவனத்தோடு இருக்க வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரையில ஆரோக்கியமாக பொதுவிலே இருக்கும். வீட்டில் உள்ள முதியோருக்கு ஏதோ உடல்நல பாதிப்பு போன்ற விஷயம் இருக்கும். நீங்கள் உணவு கட்டுப்பாடு இல்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனை, உடல்நல பிரச்சனைகள் வரலாம். ஆகையினாலே கவனமாக இருங்கள். ஆகையினாலே கடகராசி என்பர்களே, இல்லத்திலும் உள்ளத்திலும் மன தூய்மை என்பது கடலளவு சிறப்புகளை உங்களுக்கு அள்ளித்தரும். மனதளவிலே சில ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் நீச்சம் பெற்று உங்களுடைய ராசியில இருக்கிறார். ஆகையினால் அதிலே சற்று கவனம். எந்த விதமான பொருளும் இலவசமாக பெற்றிருக்கிறீர்கள் என்றால் அதனால் ஏதோ ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது போகிற போக்கிலே வழியிலே ஏதோ ஒன்று கீழே கிடைத்தது என்று அதை எடுக்காதீர்கள். அது தொற்றுநோய் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கலாம், அல்லது உங்களை தொற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம்.
சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்க்க போவோமேயானால் மே இருபது ஏழு முப்பத்தி ஐந்து காலை ஏஎம் முதல் மே இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு எட்டு பி எம் வரை. ஆகையினாலே இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டமம். நீண்ட நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது, புதிய விஷயங்களை தவிர்ப்பது, புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது, தேவை என்றால் மிக கவனத்தோடு அலசி ஆராய்ந்து நல்ல ஆலோசனை, நல்ல உறவு, நல்ல நட்பு பெற்றோர் பெரியோருடைய ஆலோசனைகளை செய்வது. மேலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் கடகராசி என்பவர்களுக்கு என்றால் மே மாதம் துவங்கி ஒன்று, இரண்டு, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய நாட்களில் சற்று செய்யக்கூடிய வேலைகளில் கூடுதல் கவனம் தேவை. சனி பகவானுக்கான எந்த விதமான பரிகாரம் பூஜை இருந்தாலும் மனதளவில் செய்தாலும் கூட ஏற்றம் என்பது இருக்கும். ராகு ராகு பகவானிற்கான பரிகாரங்கள் செய்வது, அது மட்டுமல்லாமல் தினந்தோறும் விநாயகர் வழிபாடு, உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் அல்லது பெருமாள் கோயில்களுக்கு சென்று வேண்டி வணங்கி வருவது என்பது வெற்றிக்கான வழிகள் பலவற்றை தரும். கடகராசி என்பர்களே, இல்லத்திலும் உள்ளத்திலும் எப்போதும் தூய்மை என்பது உங்களைப் போல் பளிங்கு போல் உள்ளம் கொண்டவர்களாக இருந்துவிட்டீர்கள் என்றால் உயர்வுக்கு அது உச்சம் என்பது எவரெஸ்டை விட அதிக உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வருங்கால கிரகநிலைகள் சிறப்பாக அமைகின்றன. அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ராசி கடகம் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி கடகமாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.